வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் காமிக்கிற இந்த அழகான லக்ஸுரியான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்குறாங்க. கார் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. ஹால் பாருங்கள், பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால் பெரிய ஹாலாக கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் எல்லாமே கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் மூணு பெட்ரூமுங்க, மூணு ஹாலு, நாலு பாத்ரூமுங்க, ஒரு கிச்சன் ரூமுங்க. பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் பெட்ரூமுங்க. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடிங்க. சவுத் அண்ட் ஈஸ்ட் பார்த்த மாதிரி இந்த வீடுங்க. ரெண்டாவது பெட்ரூமுங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். வீடியோவில் பாருங்கள், காமிச்சிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்டெப்பு ஏறினோம்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம salem டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் காக்காபாளையம் பிரிவு ரோடுங்க. பிரிவு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எளம்பிள்ளை போகிற வழியில் வேம்புடி தளத்தில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. கேஏகே காலனிங்க. வேம்புடிதளம் கேஏகே காலனி, செல்வ விநாயகர் கோவில் ஸ்ட்ரீட்டுங்க. செல்வ விநாயகர் கோவில் ஸ்ட்ரீட், கேஏகே காலனி, வேம்புடி தளங்க. நம்ம காக்காபாளையத்துலேருந்து எளம்பிள்ளை போகிற வழியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு மீட்ரு தாங்க. பைபாஸ் ரோட்லேருந்து எட்நூறு மீட்ரு தாங்க. பாருங்கள், செகண்ட் ஃப்ளோர் காமிக்கிறோம் பாருங்கள். இந்த வீடுக்கு பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் நிறையா இருக்குதுங்க. செகண்ட் ஃப்ளோர்லேயும் பாருங்கள், பெரிய ஹால் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நேரடியாக ஓனர் யாருன்னு பாருங்கள். பத்திரத்தை வாங்குங்க, ஈசி போட்டு பாருங்கள், பட்டா இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட விலையை பேசி நீங்களே முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி, ஒரு ஃபாலோ பண்ணி, ஒரு லைக் பண்ணிக்கிங்க. மூணு பெட்ரூமு, மூணு ஹாலு, நாலு பாத்ரூமுங்க. கார் பார்க்கிங் ஏரியா பெருசாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிச்சன் ரூமுங்க. சவுத் அண்ட் ஈஸ்ட் பார்த்த மாதிரி வீடுங்க. லேண்டு ஏரியா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடிங்க. வேம்புடிதளம் பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.